நமது கதை கிமு 605ஆம் ஆண்டு யூதா தேசத்தின் தலைநகரான எருசலேமில் ஆரம்பமாகிறது. அது ஒரு பயங்கரமான நாள். மகா வலிமை வாய்ந்த பாபிலோனிய பேரரசின் படைகள் எருசலேமின் மதில்களை உடைத்து ஆலயத்தை சூறையாடின. அப்பொழுது தானியேல் என்ற இளமை பருவத்து வாலிபனும் அவனது நண்பர்களும் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களும் உயர்குல வாலிபர்களும் வெற்றி பெற்ற நேபுகாத்நேச்சார் அரசனால் சிறைப்பிடிக்கப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டனர். சற்று யோசித்துப் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையின் அஸ்திவாரம் ஒரே இரவில் பெயர்ந்து உங்களுக்கு தெரியாத நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள விக்கிரகங்கள் நிறைந்த பாபிலோன் மாநகரை நோக்கிச் செல்லும் நீண்ட நடைப்பயணம் அது. இந்த சரித்திரத்தை கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். இதுதான் தானியேலின் சரித்திரம். சீயோனை நினைத்து பாபிலோன் நதிகளின் ஓரமாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தோம் என்ற சங்கீத வரிகளின் வலி அங்கே நிறைந்திருந்தது. தானியேலின் நெஞ்சம் கனத்தது. அவர் நேசித்த அனைத்தையும், குறிப்பாக தேவனை ஆராதித்த ஆலயத்தை அவர் விட்டு பிரிந்தார். ஆனால் இந்த துயரத்தின் உச்சத்திலும் ஒரு மெல்லிய சத்தம் அவர் உள்ளுக்குள் ஆறுதல் சொன்னது. நீ எங்கே சென்றாலும் உன் தேவன் உன்னோடு இருக்கிறார். இந்த சிறை பயணம் கூட ஓர் ஆரம்பமே என்கிற சத்தமே அது. தானியேல் சென்றடைந்த பாபிலோன் நகரம் யூதாவின் அமைதியான மலைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அங்கே எங்கு பார்த்தாலும் அதிகாரம், செல்வச் செழிப்பு, வானத்தை முட்டும் கோயில்கள் மற்றும் கணக்கற்ற சிலை வழிபாடுகள் நிறைந்திருந்தன. அது தேவனை மட்டுமே தொழுத தானியேலின் நம்பிக்கைக்கே ஒரு சவாலாக இருந்தது. ஆனால் அவன் தனியாக இல்லை. இந்த சவாலான பயணத்தில் அவனுக்கு பலத்தை சேர்க்க அவனுடைய நெருங்கிய நண்பர்கள் மூவர் அவனுடன் இருந்தனர். அனனியா, மீஷாவேல் மற்றும் அசரியா. பின்னாளில் ராஜாவின் ஊழியத்தில் அவர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று நமக்கு தெரிந்தபடி பாபிலோனிய பெயர்களால் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் 4 பேரும் இணைந்து தேவனை அறியாத அந்த பிரம்மாண்டமான தேசத்தில் தங்கள் விசுவாசத்தின் பாதையை தேட ஆரம்பித்தனர்.
அரசனாகிய நேபுகாத்நேச்சார் சிறைப்பிடிக்கப்பட்ட இளைஞர்களில் மிகச் சிறந்த அறிவையும் கூர்மையான புத்தியையும் கொண்டவர்களை தேர்ந்தெடுத்து தனது அரசவை ஊழியத்திற்காக அவர்களை பயிற்றுவிக்க விரும்பினார். அதற்காக தானியேலும் அவனது 3 நண்பர்களும் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்கள் பாபிலோனிய மொழி, இலக்கியம் மற்றும் அரசவை கடமைகள் அனைத்தையும் கற்க வேண்டும். ஆனால் அங்கேதான் ஒரு சிக்கல் காத்திருந்தது. பயிற்சியின் ஒரு பகுதியாக அவர்கள் தினந்தோறும் ராஜாவின் விசேஷ உணவுகளையும் மதுபானங்களையும் உண்ண வேண்டும். இது அவர்களின் யூத உணவுச் சட்டங்களுக்கும் தங்கள் தேவனுக்கு உண்மையாயிருக்க வேண்டும் என்ற உறுதிமொழிக்கும் எதிராக இருந்தது. தானியேலை பொறுத்தவரை இது வெறும் சுவையான உணவை புறக்கணிப்பதல்ல. நான் யாருடையவன், யாருக்கு சேவை செய்கிறேன் என்ற தன் விசுவாசத்தின் அடையாளத்தை காக்கும் நேரம் அது. அப்போது தானியேல் துணிச்சலுடன் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்.
தயவு செய்து 10 நாள் மட்டும் எங்களைச் சோதித்துப் பாருங்கள். எங்களுக்குச் சாப்பிட வெறும் காய்கறிகளையும் குடிக்கத் தண்ணீரையும் மட்டும் கொடுங்கள்.
அவரது வேண்டுகோள் ஏற்கப்பட்டது. சரியாக 10 நாட்களுக்குப் பிறகு ஒரு அதிசயம் நடந்தது. ராஜாவின் உணவை உண்ட மற்ற வாலிபர்களை காட்டிலும் தானியேலும் அவருடைய நண்பர்களும் அதிக ஆரோக்கியத்துடனும் பொலிவுடனும் காணப்பட்டார்கள். தேவன் அவர்களின் உண்மையை பாராட்டி பயிற்சியிலும் ஞானத்திலும் அவர்களை சிறந்து விளங்கச் செய்தார். சில காலத்திற்கு பிறகு நேபுகாத்நேச்சார் ராஜா ஒரு கனவு கண்டு அதை குறித்த குழப்பத்தால் மிகவும் கலங்கினான். அந்த கனவு அவனை உலுக்கியது. ஆனால் அவன் கண்டது என்னவென்று அவனுக்கு நினைவில் இல்லை. ராஜா உடனடியாக தனது ஞானிகள், சூனியக்காரர்கள் மற்றும் பாபிலோனிய மந்திரவாதிகள் அனைவரையும் அழைத்து
நான் கண்ட கனவு என்னவென்று சொல்லுங்கள், அதன் அர்த்தத்தையும் விளக்குங்கள்.
என்று கட்டளையிட்டார். அவர்களோ
அரசரே, இவ்வளவு பெரிய காரியத்தை பூமியில் உள்ள எந்த மனிதனாலும் செய்ய முடியாது.
என்று நடுங்கினார்கள். ராஜாவின் கோபம் வானத்தை எட்டியது. அவர் அவர்களை பொய் பேசுவதாக குற்றம் சாட்டி பாபிலோனில் உள்ள அனைத்து ஞானிகளையும் தானியேலும் அவரது நண்பர்களும் உட்பட அனைவரையும் உடனே கொல்லும்படி ஆணை பிறப்பித்தான். மரணத்தின் ஆணை தானியேலின் காதுகளை எட்டியது. ஆனால் தானியேல் பயந்து ஓடவில்லை, பீதி அடையவில்லை. அதற்கு பதிலாக அவன் தைரியத்துடன் நேராக அரசனிடம் சென்று கனவை விளக்குவதற்கு சற்று அவகாசம் கேட்டான். அங்கிருந்து அவன் தனது நண்பர்களான அனனியா, மீஷாவேல், அசரியா ஆகியோரிடம் சென்றான்.
அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பரலோகத்தின் தேவனிடம் இரக்கத்திற்காகவும் இந்த மர்மத்தை வெளிப்படுத்தும்படியும் ஒருமனதாய் ஜெபித்தார்கள். அவர்கள் விசுவாசத்துடன் ஜெபித்தார்கள்.
அவரே ஆழமும் மறைபொருளுமானவைகளை வெளிப்படுத்துகிறவர். இருளில் உள்ளவைகளை அவர் அறிவார். வெளிச்சம் அவரோடே வாசமாயிருக்கிறது.
என்று தேவனை மகிமைப்படுத்தி ஜெபித்தார்கள். அன்றிரவு தேவன் அந்த ஜெபத்திற்கு பதிலளித்தார். ஒரு அற்புத தரிசனத்தின் மூலம் கனவு என்ன, அதன் பொருள் என்ன என்பதை தானியேலுக்கு வெளிப்படுத்தினார். மறுநாள் காலை தானியேல் மரண தீர்ப்பை நீக்கும் ரகசியத்தை கையில் ஏந்தி நேபுகாத்நேச்சார் ராஜாவுக்கு முன்பாக வந்து நின்றான். தேவன் தனக்கு வெளிப்படுத்திய ஆழமான காட்சியைச் சொல்ல அவன் தயாரானான்.
ராஜாவாகிய நேபுகாத்நேசாரே, நீர் கண்ட இந்த கனவு எதிர்காலத்தில் நிகழப்போகும் நிகழ்வுகளின் நிழலாகும்.
தானியேல் கனவையும் அதன் அர்த்தத்தையும் மிக துல்லியமாக விவரிக்க ஆரம்பித்தான்.
நீர் கண்ட அந்த பெரிய சிலை உலகத்தை ஆளப்போகும் பல ராஜ்யங்களின் தொகுப்பு. அதன் பசும் பொன்னாலான தலை உமது ராஜ்யத்தை, அதாவது பாபிலோனை குறிக்கிறது. அதற்கு பின்வரும் வெள்ளியாலான மார்பும் கரங்களும் உமக்கு கீழ்ப்பட்ட வேறொரு ராஜ்யத்தை குறிக்கும். வெண்கலத்தாலான வயிறும் தொடைகளும் பூமியையெல்லாம் ஆளும் மூன்றாம் ராஜ்யத்தை குறிக்கும். இரும்பாலான கால்கள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கும் நான்காம் ராஜ்யத்தை குறிக்கும். இறுதியாக இரும்பும் களிமண்ணும் கலந்த பாதங்களைக் கண்டீரே, அது பிரிக்கப்பட்ட கடைசி ராஜ்யத்தை குறிக்கின்றன.
பிறகு தானியேல் அதிர்ச்சியூட்டும் முடிவைச் சொன்னான்.
இந்த அரசர்களின் நாட்களில் பரலோகத்தின் தேவன் ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அது ஒருபோதும் அழியாது. மனுஷ கைகளினால் பெயர்க்கப்படாத ஒரு கல் வந்து சிலையை அடித்து நொறுக்குவது போல அந்த கல், தேவனுடைய ராஜ்யம், அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவைகளுக்கு ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்துக் கொண்டு போயிற்று. சிலையை மோதின கல்லோவென்றால் ஒரு பெரிய பர்வதமாகி பூமியையெல்லாம் நிரப்பிற்று. உம்முடைய சொப்பனம் இதுதான் ராஜாவே. பெரிய தேவன் உமக்கு இனிமேல் சம்பவிக்கப் போவதை தெரிவிக்கும் கனவு இதுவே. இந்த கனவு சத்தியமானது. இதன் விளக்கம் உண்மையானது.
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபங்காட்டவும் கட்டளையிட்டான். அரசன் நேபுகாத்நேச்சார் வியப்பில் உறைந்து போனான்.
சத்தியமாய் சொல்லுகிறேன், உனது தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மர்மங்களை வெளிப்படுத்துகிறவருமாயிருக்கிறார்.
என்று சொல்லி அவன் தானியேலை வெகுமதிகளால் மேன்மைப்படுத்தி ராஜ்யத்தில் ஓர் உயர்ந்த பதவிக்கு உயர்த்தினான். தானியேல் தனது நண்பர்களை மறக்கவில்லை. அனனியா, மீஷாவேல், அசரியா ஆகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோருக்கும் முக்கிய பதவிகள் கிடைக்கச் செய்தான். அவர்கள் நால்வரும் இணைந்து தங்கள் தேவனை அறியாத அந்த பெரிய சாம்ராஜ்யத்தில் தொடர்ந்து உண்மையுடன் சேவை செய்தார்கள்.